வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் மின்னணும் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மணிப்பூரின் சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் ஆய்வு மேற்கொண்டாா் பிரதமரின் மக்கள் மருந்தகங்களின் பலன்களை அனைவரும் பெற வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டுள்ளார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அதிதா ராவ் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் தொழில்துறையினருக்கு மிகுந்த பயனளித்துள்ளதாக கூறினார் இணையதள வசதி பயன்பாடு அதிகரித்துள்ளதன் காரணமாக மொபைல் போனை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார் நாடு முழுவதும் கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு முதல் முறையாக மின் வசதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார் புழக்கத்தில் இல்லாத பழைய சட்டங்கள் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் எந்த ஒரு இலக்கையும் மக்கள் பங்களிப்புடன் எளிதாக எட்ட முடியும் என்பதை இந்தியா உலகிற்கு உணர்த்தியிருப்பதாகவும் அவர் கூறினார் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு வெளிநாடுகளில் வர்த்தக வாய்ப்புகள் தற்போது கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் சிறுதானியங்கள் பயன்பாடு சர்வதேச அளவில் வரவேற்பை பெற்றுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார் காஃபி ஏற்றுமதியிலும் இந்தியா முன்னணியில் இருப்பதாக அவர் கூறினார் முதலீட்டுக்கான உகந்த சூழ்நிலையை மத்திய அரசு ஏற்படுத்தி தந்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் மணிப்பூரின் சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை குறித்து புதுதில்லியில் இன்று ஆய்வு மேற்கொண்டார் அம்மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பின்னர் இந்த கூட்டம் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மணிப்பூர் ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லா மற்றும் அதிகாரிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனா் பிரதமரின் மக்கள் மருந்தகங்களின் பலன்களை அனைவரும் பெற வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டுள்ளார் இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த மருந்தகங்கள் தொடர்பான யாத்திரையை தொடங்கி வைத்து அவர் பேசினார் இந்த மருந்தகங்களில் குறைந்த விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார் இதில் பயனடைந்தவர்கள் அது குறித்த விவரங்களை தங்களது உறவினர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டாா் இந்த மருந்தகங்கள் மக்கள் இயக்கமாக உருவெடுக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார் பொதுமக்களுக்கு குறைந்த செலவில் மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் நாடு முழுவதும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தகங்கள் செயல்பாட்டில் இருப்பதாக கூறினார் இந்த மருந்தகங்களின் பலன்கள் குறித்து கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டாா் மகாராஷ்டிராவில் புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து பயன்பாடு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு அஜித் பவார் கூறியுள்ளார் இன்று புனேயில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் புற்றுநோயினால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது கவலைக்குரியது என்றார் பெண் குழந்தைகளுக்கும் மகளிருக்கும் புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்தை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் உயரதிகாரிகளுடன் விரிவாக ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார் இது தொடர்பாக விரைவில் முடிவெடுக்கப்படும் என்றும் திரு அஜித் பவார் தெரிவித்தார் உத்தராகண்டில் பனிச்சரிவில் சிக்கிய தொழிலாளர்களில் இதுவரை நாற்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர் பகுதி சாலை மேம்பாட்டு நிறுவனத்தில் பணியாற்றும் இந்த தொழிலாளர்களை மீட்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி ஆய்வு செய்தார் இது தொடர்பாக பாதுகாப்புப் படை அதிகாரிகளுடன் அவர் விரிவாக ஆலோசனை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மீட்கப்பட்ட நாற்பத்தி ஏழு பேரில் மூன்று பேர் ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார் அவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ராணுவத்தின் நான்கு ஹெலிகாப்டர்களும் இப்பணிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நல திட்டங்கள் தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் ஆகியோரின் பிறந்தநாளை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் பிறந்தநாள் கொண்டாடும் இரு தலைவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இரண்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் சுக்மா மாவட்டத்திற்கு உட்பட்ட கிஸ்தாராம் வனப்பகுதியில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலையடுத்து பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர் இதன் காரணமாக இருதரப்புக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றதாகவும் இதில் நக்சலைட்டுகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் அப்பகுதியில் இருந்து ஏராளமான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன பஞ்சாபில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பது தொடர்பான குழு கூட்டம் சண்டிகரில் இன்று நடைபெற்றது அம்மாநில நிதியமைச்சர் திரு ஹர்பால் சிங் சீமா தலைமையில் இந்த குழு கூட்டம் நடைபெற்றது போதைப் பொருள் புழக்கத்தை முற்றிலும் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே திருவாரூர் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருவாரூர் மாவட்டத்தில் இன்று காலை முதல் பலத்த மழை பெய்யத் துவங்கியுள்ளது மாவட்டத்தில் நேற்று முன்தினம் நள்ளிரவு துவங்கி நேற்று தொடர்ந்து மழை நீடித்திருந்த நிலையில் இன்று சனிக்கிழமை காலை முதலே பலத்த மழை பெய்ய துவங்கியுள்ளது நேற்று காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை மாவட்டம் முழுவதும் சராசரியாக இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது ஐப்பசி மாதத்திற்கு இணையாக கரும் மேகத்துடன் இருள் சூழ்ந்த வானிலை இன்றும் தொடர்ந்து நீடித்து வருகிறது மாவட்டத்தில் திருவாரூர் திருத்திரைப்பூண்டி மன்னார்குடி நீடாமங்கலம் என அனைத்து பகுதிகளிலும் பலத்த மழை நீடிக்கிறது திருவாரூர் ஆர் விஜயகுமார் இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றால அருவியில் ஆண்டுதோறும் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும் இந்த ஆண்டு சீசன் முடிவுற்ற நிலையிலும் தொடர்ந்து அருவிகளில் மிதமான நீர்வரத்தால் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்து சென்றனர் இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக திடீரென இன்று காலை முதல் மெயின் அருவி ஐந்தருவி புலியருவி சிற்றருவி பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் திடீரென காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது இதனால் சுற்றுலாப் பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்தனர் இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர் தென்காசிலிருந்து சந்தில் இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆதிதா ராவ் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினேழு இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட்கணக்கில் இந்தியாவின் ஸ்ரேயா லேவே வென்றார் ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தி ஒன்று பதினான்கு இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட்கணக்கில் சீனாவின் கியாவ் ஜியா ஜியாங் வியூ மெங் யாங் இணையை வென்றது மோண்டெனெக்ரோவில் நடைபெற்று வரும் உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் உள்ளார் மொனாகோவில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி வெள்ளிப் பதக்கம் வென்றார் பிராக் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அரவிந்த் சிதம்பரம் முதலிடத்தில் உள்ளார் வதோதராவில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பாலமுருகன் ராஜசேகரன் ஜெனிஃபர் வர்கீஸ் இணை தங்கப்பதக்கம் வென்றது பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை இந்தியாவின் தனிஷா கொட்டேச்சா பிரேய சுரேஷ் இணையை வென்றது பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் அனன்யா முரளிதரன் ரித்விக் குப்தா இணையும் தங்கப்பதக்கம் வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளாா் மணிப்பூரின் சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் இன்று புதுதில்லியில் ஆய்வு மேற்கொண்டார் பிரதமரின் மக்கள் மருந்தகங்களின் பலன்களை அனைவரும் பெற வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டுள்ளார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டிகள் இந்தியாவின் ஆதிதா ராவ் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏ நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்